சிவனருளால் பெண்குலம் காக்க kali செய்த அம்பரவதம். மதலோலை என்ற அசுரப்பெண் துருவாச munivarஇடம் காமமுற்று இரு வலிய புதல்வரை பெற விரும்பினாள். கோபமுற்ற அவர் இரண்டு தீய குணமுள்ள புதல்வரை பெறுவாய் என சபித்தார்.
அம்பன், அம்பரன் என இருவர் பிறந்தனர்.
சுக்ராச்சாரியாரின் சொல்படி இருவரும் சிவபக்தர்களாக திகழ்ந்து சிவனிடம் நாங்கள் எங்கள் இருவருள் ஒருவரால்தான் அழிய வேண்டும் என வரம் பெற்றனர்.
இருவரும் பருவ வயதை எட்டியவுடன் சிவபூஜை மறந்து பெண்களைக் கவர்ந்து மோகமுற்று துன்புறுத்தினர்.
இதை கவனித்த சிவபார்வதி காளிதேவியை அழகிய பெண்ணாக திருமாலுடன் அனுப்பினர்.
அம்பன், அம்பரன் இருவரும் காளியின் அழகில் மயங்கி திளைத்தனர்.
வேதியனான திருமால் இருவரில் ஒருவருக்கே திருமணம் செய்து தர முடியும் என்றார். இருவருக்கும் சண்டை மூண்டது. அம்பனை கொன்று அம்பரன் மகிழ்ந்தான். kali தேவி அழகிய ரூபம் மறைத்து கடும் ரூபம் கொண்டாள்.
அம்பரனை வதைத்தாள். பெண்குலம் காக்க அசுரனான அம்பரனை வதைத்த அவ்விடமே ambagarathur.
kali சிவ வழிபாடு செய்து சிவபக்தர்களைக் கொன்ற பாவம் நீங்கி பாவ விமோச்சனம் பெற்ற இடம் ambar mahalam.